அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் மக்களை வள்ளலார்தாசன் வணங்கி வாழ்கிறேன். இந்த கடவுள் வழிபாடு என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற பதிவில் தொடர்ச்சி. எவ்வளவு வழிபட்டாலும் எவ்வளவு வழிபட்டு கிடைத்தாலும் அது நிறைவடைய போவதே இல்லை. அடுத்தபடிக்கு தான் போவார். இப்ப பெரியவர்களெல்லாம் அவர்கள் கடவுளை எப்படியாவது வளைத்து பிடித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் பெரிய பெரிய கோயில்களை, பெரிய பெரிய ஆட்களை, பெரிய சாமிகளை எல்லாம் வேண்டி போறாங்க போறாங்க. ஆனா கடவுளை வளைத்து பிடித்து விட வேண்டும் என்பதற்கெல்லாம் எதற்காக? இந்த இக சுகங்களுக்காகத்தான். அதற்காகத்தான் போறாங்க. இகத்துல ரொம்ப பெருசா இருக்கணும், அனுபவிக்கணும், நல்லா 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 அதற்காகத்தான் செல்லுகிறார். ஆனால் இவைகளிலே ஊடாட ஒன்றை பெரும்பாலும் உணர்வதில்லை. அதாவது இந்த சுகங்கள் எல்லாம் இகபோக சுகங்கள், இகபோக சுகம், இது நிலையற்றது. எவ்வளவு எப்படியெல்லாம் அடைந்தாலும் அது நிலைத்திருக்க போவது இல்லை. அது நீ ஒண்ணும் கொண்டுகிட்டும் போக முடியாது, தொடர்ந்து அதே நிலையிலேயே இருக்க முடியாது. அது மாறி மாறி போய்கொண்டேதான் இருக்கும். இவைகளினாலே சுகத்தை அடைந்து விட முடியுமா என்றால் அதுவும் முடியாது. இன்று சுகம் அனுபவிப்போம், நாளைக்கு அதற்கு ஏற்ற துன்பத்தையும் அனுபவிப்போம். இதுதான் இயல்பு. சுகமில்லாத துன்பமில்லாத சுகமோ சுகமில்லாத துன்பமோ இல்லை. ரெண்டும் வந்துகிட்டே தான் இருக்கும் மாறி. எந்த எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய இடமாக இருந்தாலும் சரி. ஆகையினாலே இந்த மனத்தளவிலே வேண்டி பெறுகின்ற சுகங்கள் எல்லாம் ஆஹ், அது குறையுடைய மருள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது மருட்சுகம், மருட்சுகம் ஒரு மயக்கமான சுகம், அவ்வளவுதான். உம் கற்பூரம் சுமந்த கழுதை என்று சொல்வார்களே, அது மேல ஒரு சுகம், அது சுமக்கிறது. எது சுமந்தாலும் சுமைதான். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில அப்படியே போய்கிட்டே இருக்கு. அதனால இக சுகங்களை வேண்டியே வழிபடுகிறோமே தவிர அதற்கு மேல் உள்ள நித்திய சுகங்களை வழிபடவில்லை.
சரி, இவைகளை சமய கடவுள்களை கொண்டு சமய வழிகளிலே வழிபட்டு பெறுகிறார்கள். பெறுகிறார்கள் என்றால் பெறுகிறார்கள், அதெல்லாம் இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவரவர்கள் வழிபட்டு நம்பி இருந்த நிலைக்கு ஏற்ப பெறத்தான் செய்வார். சரி, அப்படியே சுத்த சன்மார்க்க வழிபாட்டுக்கு வாங்க. சுத்த சன்மார்க்க வழியிலேயும் வழிபடுபவர்கள் பெறுகிறார்களா என்றால் பெறுகிறார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் அதற்கு காரணத்தை இப்ப சொல்லுவோம். இப்ப இவங்க வழிபடுகின்ற கடவுள்கள் எல்லாமே கடவுள்கள் அல்ல. கடவுள் அனாதி, அனாதின்னு சொல்றதை விட அரூபம். அது கைகாலெல்லாம் இல்லைங்கிறது கொஞ்சம் அறிவுடையவர்களுக்கு தெரியத்தான் செய்யும். கடவுள் கைகால் வச்சுக்கிட்டு இல்லை, அப்ப கைகால் வச்சுக்கிட்டு இல்லைன்னா புள்ள பொண்டாட்டி இல்லை, குழந்தை பிறக்கல, அதெல்லாம் தெரிய வந்துடும்ல அடுத்தது அடுத்தது. அதனால இது உண்மைதான், அது கடவுள் இல்லை என்பது. ஆனாலும் காட்ட முடியலையே கடவுளை எப்படின்னு. அப்ப எதையாவது ஒன்றை வைத்துத்தான் இது கடவுள் என்று வழிபட வேண்டிய நிலையில் இருக்கிறது. எனவே எதை நினைச்சு வழிபட்டாலும் அங்கு அந்த இறைநிலை அவர்களுக்கு தகுதிக்கேற்ப ஒரு பலனை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த பொய்யாதிகளிலேயும் நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அவர்களுக்குடைய தகுதிக்கேற்ப அந்த பலன் கிடைக்கிறது. இப்ப சுத்த சன்மார்க்கத்துக்கு வாங்க. சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பது ஒளி வழிபாடு. ஒளி வழிபாடு. அப்ப ஒளிபடுவா வழிபாடு என்பது உண்மை நிலை வழிபாடு. அது எப்படி உண்மை நிலை வழிபாடுன்னா அடுத்த பதிவில் வரும்.